ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. வருகிற செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள். தை மாதத்தில் வரக்கூடிய முதல் சஷ்டி திதி, அதுவும் வளர்பிறை சஷ்டி திதிங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் நாம் எண்ணிய காரியம் அனைத்தும் கைகூடும். வளர்பிறை சஷ்டி திதி அப்படின்னாவே நம் வாழ்வில் வேண்டிய வரங்களை அனைத்தையும் பெறக்கூடிய நாளுங்க. தேய்பிறை சஷ்டி திதியில் நம் துன்பம் பறந்தோடவும், நம் துன்பமெல்லாம் தேய்ந்து போகவும், கடன் பிரச்சனை தீரவும், நோய் பிரச்சனை தீரவும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. வளர்பிறை சஷ்டி திதியில் தொழில் நல்ல முறையில் வளர்ச்சியாகவும், குழந்தை வரம் வேண்டியும், சொந்த தொழில் அமையவும், நல்ல வேலை அமையவும், இந்த காரணத்துக்காகவெல்லாம் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யணும். சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும், விவசாய பூமி வாங்கணும், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய குடும்பத்தில் வளர்ச்சியாக வேண்டிய விஷயங்கள் அனைத்திற்காகவும் வளர்பிறை சஷ்டி திதியில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம் வழிபாட்டுக்கு உரிய பலன் உடனடியாகவே கைமேல் கிடைக்குங்க. அவ்வளவு அற்புதமானது இந்த வளர்பிறை சஷ்டி திதி அப்படிங்கிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது. செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக அற்புதமான நாளுங்க. செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை அவருக்கு உரிய சஷ்டி திதியில் நம்ம வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நம்ம என்ன கேட்குறோமோ அந்த வரம் உடனடியாக கிடைக்கும். இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சொந்தமாக வீடு வேணும், சொந்தமாக இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 6 வெற்றிலை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சொந்த இடம், சொந்த வீடு நமக்கு கிடைக்குங்க. குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து ஒரு 6 சஷ்டி திதியாவது வழிபாடு செய்யணும் விரதம் இருந்து. தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து 6 அகல் விளக்கிலும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையலாம். நல்ல வேலை வேணும், படித்ததற்கான வேலை நமக்கு நல்ல முறையில் அமையணும், சொந்தமாக தொழில் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த 6 அகல் விளக்கிலும் நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்வது நல்லது. திருமண யோகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த 2 அகல் விளக்கிலும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்தால் திருமண யோகம், திருமணம் கைகூடுங்க.
சஷ்டி திதி அப்படின்னாவே முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவருக்கு உரிய வழிபாட்டை சரியான முறையில் செய்கிறப்ப நம் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வச் செழிப்போடும் நம் வேண்டிய வரங்களை பெற்றும் வாழலாம்ங்க. செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இந்த நாளை நம்ம தவற விடாமல் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய இந்த வழிபாடுகள் அனைத்தும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நம்ம இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். முருகப்பெருமான் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்லேயே இந்த தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யலாம்ங்க. வீட்டில் இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி வருமானம் உயரணும், செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழணும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு வீட்லேயே சட்கோண கோலமிட்டு, அதாவது நட்சத்திர கோலமிட்டு சரவணபவை என்னும் மந்திரத்தை எழுதி அந்த சரவணபவை என்னும் இடத்துல 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற துன்பம் அனைத்தும் நீங்கி போகுங்க. இந்த சட்கோண கோலம் போட்டு வழிபாடு செய்கிற இல்லத்தில் செய்வினை தீய சக்திகள் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்கும். முருகனின் அருள் அந்த இல்லத்தில் பரிபூர்ணமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்ய முடியல அப்படின்னாலும் மாதத்திற்கு ஒரு முறை வருகிற வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது தேய்பிறை சஷ்டி திதியில் வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று இந்த வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அல்லது பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லையும் நம்ம இந்த வழிபாடு செய்யலாம். குறிப்பாக முருகனுக்கு உரிய திதியில் நம்ம இந்த வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். அவருக்கு உரிய நட்சத்திர நாளில் வழிபாடு செய்வதும் நல்லதுங்க. இந்த 2 நாளை தவிர்த்துட்டோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில நம்ம வழிபாடு செய்யலாம். அந்த நாளையும் தவிர்த்துட்டோம் அப்படின்னா தான் அமாவாசை பௌர்ணமியில் வழிபாடு செய்யணும். இந்த நாட்களில் நம்ம முருகப்பெருமானுக்கு சட்கோண கோலமிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாட்கள், அதாவது நம்ம வழிபாடு செய்ய செய்ய குடும்பத்தில் நல்ல ஒரு உயர்ந்த நிலை அடையும். குடும்பத்தில் இருக்கிற துன்பம் அனைத்தும் நீங்கி போகுங்க. செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம். சட்கோண கோலம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். தெரியலனாலும் நான் வார இதில் காமிச்சு கொடுத்துருக்கேன். இந்த கோலத்தை வரைஞ்சி 6 அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இந்த கோலம் பச்சரிசி மாவால் மட்டும்தான் வரையணும். பச்சரிசி மாவு அல்லது மஞ்சளால் நம்ம வரைஞ்சி வழிபாடு செய்யலாம். சட்கோண கோலம் அப்படிங்கிறது இந்த மாதிரியும் போடலாங்க. இந்த மாதிரி போடுறதுக்கு எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி போடுறப்ப நம்ம இந்த மாதிரி போட்டு இதில் 6 அகல் விளக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு விளக்காக வச்சு வழிபாடு செய்யலாம்.
இந்த மாதிரியும் நமக்கு போடலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அந்த முறையில் நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி போட்டும் நீங்கள் 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த கோலம் போடுறதுக்கு எளிமையாக இருக்கோ அந்த கோலத்தை போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த கோலம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும், முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.